தொலைநோக்கிகள், வான்நோக்கி கருவிகள் எதுவும் இல்லாத காலத்தில் இந்திய முனிவர்கள் வானத்தை கணக்கிட்டார்கள் கணிதத்தின் வழியாக. அவர்கள் உருவாக்கிய அதிசய நூல் சூர்ய சித்தாந்தம். இது இன்றும் உலகின் மிக பழமையான மற்றும் துல்லியமான வானியல் நூலாக கருதப்படுகிறது. அந்தக் காலத்தில் உலகமே பூமி தட்டையானது என்று நம்பிய போது இந்திய முனிவர்கள் தைரியமாக சொன்னார்கள், பூமி உருண்டையாக வானில் தொங்கிக் கிடக்கிறது, அதன் இயக்கமே அதை காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் பூமியின் விட்டத்தை ஆயிரத்து அறுநூறு யோஜனம் என்று கூறினர். அது சுமார் பன்னிரண்டாயிரத்து எண்ணூறு முதல் இருபத்தி நான்காயிரம் கிலோமீட்டர் வரை இருக்கும். இன்றைய நாசா கூறும் மதிப்பு பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு கிலோமீட்டர். அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கூறிய கணக்கு இன்று கூட சரியாக இருக்கிறது. அதே நூல் பூமி சூரியனை சுற்றி ஒரு முழு சுற்றம் போகும் காலத்தை முன்னூற்று அறுபத்தைந்து புள்ளி இரண்டு ஐந்து ஆறு மூன்று ஏழு எட்டு ஒன்பது நாட்கள் என்று கூறியது. இது இன்றைய விஞ்ஞான கணக்கில் இருந்து வெறும் ஒன்று புள்ளி நான்கு வினாடிகள் வித்தியாசம் மட்டுமே. ஆனால் சூர்ய சித்தாந்தம் மட்டும் அல்ல. சதபத பிராமணத்தில் முனிவர் யாஜ்யவல்கியர் சூரிய ஆண்டை முன்னூற்று அறுபத்தைந்து புள்ளி இரண்டு நான்கு ஆறு ஏழு ஐந்து நாட்கள் என்று கணித்தார். இது நவீன கணக்கிலிருந்து வெறும் ஆறு நிமிடங்கள் மட்டுமே வித்தியாசம். அவரது கணக்குகள் இன்று இருந்து சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகள் முன் பதிவு செய்யப்பட்டவை. அந்த கால நூல்கள் முக்கோணவியல், பாகம் கணிதம் மற்றும் கோள்களின் சராசரி இயக்கம் போன்ற கருத்துக்களை நூற்றாண்டுகள் முன்பே விளக்கியிருந்தன. கோப்பெர்னிகஸ், டோலமி அல்லது கலிலியோ பிறக்குவதற்கு முன்னரே சூர்ய சித்தாந்தம் வேதங்களின் அறிவை வானியல் கணக்குகளுடன் இணைத்தது. அது பஞ்சாங்கத்தின் அடிப்படை ஆனது. பின்னர் அரபு மற்றும் ஐரோப்பிய வானியல் நூல்களுக்கும் வழிகாட்டியது. சூரியன் எல்லோருக்கும் ஒளி தருவது போல உண்மையும் எல்லோருக்கும் ஒரே மாதிரிதான், பார்வை மட்டும் மாறும். அந்த முனிவர்கள் வானத்தை கணக்கிட்டது கருவிகளால் அல்ல, தியானத்தாலும் கணிதத்தாலும் அறிவாலும். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சில இசை, கதை மற்றும் தகவல்களை நீங்கள் தவறவிட வாய்ப்பிருப்பதால் கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்து எங்கள் பயணத்தில் இணைய வேண்டுகிறோம்.